ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாதகத்தில் lottery athirstam உண்டா இல்லையா? இந்த லாட்ரி அதிர்ஷ்டங்கிறது நிறைய பேருக்கு வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காமலே லாட்ரி சீட்டை வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. இதில் பெரும்பாலும் நஷ்டம்தான் அடைகிறாங்க. ஆனால் நஷ்டம் அடைஞ்சாலும் லாட்ரி சீட்டு மேலே எல்லாருமே ஒரு விருப்பமாக இருக்காங்க. ஒரு தடவை அடிச்சிடாதா, லாட்ரி கிடச்சிராதா, கஷ்டம்லாம் முடிஞ்சிடும், நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. இது மாதிரி நினச்சே இவங்க காலத்தை ஓட்டுறாங்க. காலத்தை ஓட்டுறதில்ல, கஷ்டப்பட்டு காலத்தை ஓட்டுறாங்க. அதோட மனவேசனை மனவேதனை, பண பிரச்சனை, கடன், இதனால ஏதாவது வம்பு வழக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பிரச்சனை ஆயிடுறாங்க. நான் இதுக்கு முன்னால் லாட்டரி சீட்டின் ரகசியம்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவு உலக அளவில் மிகப்பெரிய அளவுக்கு வியூஸ் போயிட்டுருக்கு. இப்போ நான் போட்டு ஒரு மூணு வாரத்துலேயே ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வியூஸ்க்கு மேலே போயிருக்கு. இது மிகப்பெரிய சாதனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, லாட்ரி சீட்டு மேலே இவ்வளோ பேர் விருப்பமாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியுது. இதில் இன்னொரு விஷயம், நான் இந்த பதிவு உங்களுக்கு ஜாதகத்தில் lottery athirstam உண்டா இல்லையான்னு போடுறதுக்கு காரணம் வந்து, என்னுடைய முன்னால் நான் போட்டேன்னு சொன்னேன்ல லாட்டரி சீட்டுன்னு ரகசியம், அதில் நிறைய வியூஸ் போகிறதுனால எனக்கு தினசரி ஒரு நூறு கால்ஸ் வருது. இப்படி எனக்கு தினசரி வர கால்ஸ் எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து நான் அந்த பதிவில் கடைசியாக சொல்லியிருப்பேன், என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுனா எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சிலர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. அதில் பார்த்து அவங்க வாழ்க்கையும் சிறப்படையுது. ஏன்னா நான் ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டேன்னா அந்த ஜாதகத்தில் என்ன செஞ்சால் அவங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வரும், அவங்க சிறப்பாக வாழ்க்கையை நடத்துவாங்க, அவங்க வாழ்க்கை நிலை வந்து ஒரு சீரடையும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கரெக்டாக சொல்லுவேன். அது அவங்களுக்கு சரியாக அமைஞ்சிரும். ஆனால் எல்லோரும் அப்படி கிடையாது. கால்ஸ் பண்ணுறவங்க ஏதோ அவங்க அதிர்ஷ்டசாலிங்க மாதிரி நினச்சிக்கிட்டு, எங்கள் ராசி இது, எங்கள் நட்சத்திரம் இது, எங்களுக்கு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து ஒரு ராசி நட்சத்திரத்தெல்லாம் வச்சு ஒருத்தருக்கு நம்பரும் சொல்ல முடியாதுங்க.
முதல்ல அவங்க ஜாதகம் பார்க்கணும். அவங்க ஜாதகம் வந்து எப்படி எந்த நிலையில் இருக்குது. ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் வரணும், இல்லை பாதிப்பான கஷ்டமான ஜாதகமா அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. ஏதோ நம்பரும் சொல்லிட்டா அவங்களுக்கு உடனே பரிசு கிடச்சிட்ற மாதிரி எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி அந்த மாதிரி கேட்குறாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அந்த கஷ்டம் எதனால இருக்குது, அந்த கஷ்டத்தை சரி பண்ணணும்னு யாரும் நினைக்கிறதே இல்லை. என்னமோ இவங்களுக்கு கடவுள் உடனே தூக்கி கொடுத்துட்ற மாதிரி எல்லாம் நினச்சி கால் பண்ணி கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கணுன்னு சொன்னோடனே, அதுவும் ஃபீஸ் வாங்குறேன்னு சொன்னோடனே வேணான்ட்டுருவாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் கஷ்டம் கூட படலாம், ஆனால் ஜாதகம் பார்த்து ஃபீஸ் கொடுத்து நல்லா வந்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி துரதிர்ஷ்டம் இருக்கவங்களுக்கு எப்படி ஜாதகத்தில் நல்ல நேரம் வரும், அதிர்ஷ்டம் வரும், லாட்ரி சீட்டு வாங்கினா மட்டும் உடனே பரிசு கிடச்சி கோடீஸ்வரன் ஆயிடுவாங்களா? எவ்வளவு சாதாரண விஷயம். ஒரு ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்தில் உள்ள குறைகளை சரி பண்ணிக்கிறது, இந்த ஜாதகத்தில் என்ன தான் இருக்குது, அப்படி ஒரு சீக்ரெட்டான விஷயங்களை நம்ம சரி பண்ணால் நம்ம வாழ்க்கை சரியாயிராதா அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் யாருக்கும் வரமாட்டேங்குது. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ நம்பர் சொல்லிட்டா அந்த நம்பரு கரெக்டாக வந்துட்டால் நம்ம கோடீஸ்வரன் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஆகவே முடியாது. எவ்வளோதான் வந்து திறமசாலிகளும் விதியிட்ட தோற்றுருவாங்க, விதி தான் ஜெயிக்கும். ஏன்னா ஒரு ஜாதகம் எடுத்தோம்னா ஒரு ஜாதகத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா அது சாபமுள்ள ஜாதகமாக இருக்கும், திதி கொடுக்காத ஜாதகமாக இருக்கும், குலதெய்வ பிரச்சனை இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து பணம், வசதி வாய்ப்புகள் எல்லாத்தையும் இழந்துட்டு இருப்பாங்க. ஒரு சொந்த வீடு இருக்காது, நல்ல தொழில் அமையாது, வேலைக்கு போனாலும் வேலை சரியாக இருக்காது, வியாபாரம் பண்ணாலும் தொழில் செஞ்சாலும் நஷ்டம் வரும், கடன் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணாமல் திடீர்னு லாட்ரி சீட்டு மட்டும் அதிர்ஷ்டத்தில் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து கோடியில் ஒருத்தருக்கு வேணால் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் பெரும்பாலானோருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்குது. தொண்ணூறு சதவீதம் இப்படி தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு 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 விஷயத்தில் உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா விதியோட மாய வலையில் சிக்கியிருப்பாங்க. அவங்க எவ்வளோ தான் நம்ம எடுத்து சொன்னாலும் இது மாதிரி சரி பண்ணுறதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்குது.
இப்போ பூமியில் பிறந்திருக்கவங்க, இந்த உலகத்தில் பிறந்திருக்கவங்க நூற்றுக்கு நூறு சதவீதம்னு கூட சொல்லலாம். எங்கேயாவது ஒரு சதவீதம் வேணால் துரதிர்ஷ்டமாக இருக்கும். தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லாருமே யோகசாலிகள் தான். எல்லாருக்குமே யோகம் இருக்குது. ஆனால் அந்த யோகத்தை தடுக்கக்கூடியது அவங்க வாழ்க்கைக்குள்ளே இருக்குது. அந்த தடுக்கக்கூடிய விஷயங்களை தெரிய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி ஜாதகம்தான். ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணால் நிச்சயமாக ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் எல்லோரும் நினைக்கிறாங்க லாட்ரி சீட்டில் அடித்து தான் கோடீஸ்வரன் ஆவான்னு. கோடீஸ்வரங்க யாருமே லாட்ரி சீட்டில் ஜெயிச்சு வந்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் சொத்து சேர்க்கை இருக்கும், தொழில் நல்லா நடந்திருக்கும், வியாபாரம் நல்லா நடந்திருக்கும், மிகப்பெரிய அளவுக்குள்ள ஒரு அதிகாரியாக இருந்திருப்பாங்க, அதிகாரம் படைத்தவங்களாக இருப்பாங்க. அவங்க தான் வந்து கோடீஸ்வரங்களாக ஆவாங்க. இது தொண்ணூத்தொம்பது சதவீத ஜாதகத்துலேயும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த ஜாதகர்கள் என்னென்னா, எப்படி சொல்கிறதுனா, அவங்களுக்குள்ளேயே ஒரு ஆணவ போக்கு இருக்கும், அவங்களுக்குள்ளேயே ஒரு விதண்டவாதம் இருக்கும். அடுத்தவன் கெடுக்க வேண்டியதில்லை, அந்த ஜாதகரை தன்னை கெடுத்துக்குவாங்க. இப்போ எனக்கு கால்ஸ் பண்ணும்போதே அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல நேரமாக கூட இருக்கலாம். ஆனால் நான் கேட்குற ஃபீஸு, நான் வந்து ஜாதகம் பார்க்கணுன்னு சொன்னோன்னே வேணான்னு சொல்லி போவாங்க பாருங்கள். அப்போ தான் அவங்களுடைய அந்த கெட்ட சக்தி வேலை செஞ்சிருது. அப்போ அவங்கள கட் பண்ணிடுது. அப்போ அவங்க கஷ்டப்பட தானே செய்வாங்க. வாழ்க்கையில் கஷ்டப்படுறதை ஈஸியாக ஏற்றுக்கிறாங்க. ஆனால் நல்லா வர்றதுக்கான வழியை யாருமே ஏற்றுக்கிறது இல்லை. நிறைய பேருக்கு நான் வந்து ஜாதகம் பார்த்துட்டு ரொம்ப ஈஸியான வழியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் ஜெயிக்க முடியாத ஜாதகமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. எந்த ஜாதகமாக இருந்தாலும் நூறு சதவீதம் இப்போ உலகத்தை உலகத்தினால ஒருத்தரை உருப்படாதவர்னு சொன்னால் அது பொய். அதுக்கு காரணம் வந்து அவருடைய எண்ணங்கள் தான். ஆனால் அவருக்குன்னு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும், அவருக்குன்னு ஒரு ரகசியம் இருக்கும். அந்த ரகசியத்தில் அவர் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி அவருடைய ஜாதகத்தில் காட்டக்கூடிய விஷயங்களை அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் ஜெயிச்சிருவார். எல்லாரும் நினைக்கிறாங்க ஜாதகத்தில் ஜெயிக்கிறதோட அதிர்ஷ்டத்தில் ஜெயிச்சிடலாம், லாட்ரி சீட்டில் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. லாட்ரி சீட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு அதிர்ஷ்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் லாட்ரி சீட்டோட குறைவான அதிர்ஷ்டத்தில் கூட தொழிலில் நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம், வேலையில் பெரிய அதிகாரத்துக்கு போயிருக்கலாம், அதே போல் வியாபாரத்தில் பெரிய ஆளாக இருக்கலாம், அதே போல் சொத்து சுகங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் குறைவான அதிர்ஷ்டம் இருந்தால் கூட ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிருது. அந்த இதே இல்லாமல் இருக்கிற ஒரு ஆள் மிகப்பெரிய பேரதிர்ஷ்டமான லாட்ரி சீட்டில் எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நம்பி லாட்ரி சீட்டை வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் இங்கேருந்து அதிகம் கஷ்டப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுறதெல்லாம் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம், ஏன்னா அமெரிக்காவை நான் இதில் சொல்லலை, அமெரிக்காவிலேருந்து கால் பண்ணுறாங்க, அங்கெல்லாம் ஹேப்பியாக வாங்குறாங்க. லாட்ரி சீட்டை வந்து நாங்கள் கஷ்டத்தில் வாங்குகிறோன்னு இதுவரையும் என்கிட்ட யாரும் சொல்லலை. லண்டனில் சொல்கிறாங்க, மலேசியாவில் சொல்கிறாங்க, சிங்கப்பூரில் சொல்கிறாங்க, இது கஷ்டத்தில் வாங்குகிறோம், எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அங்கே ஓரளவு ஜாதகம் பார்க்குறாங்க. பெரும்பாலும் நான் சொல்கிறது ஜாதகம் பார்க்கணும், அதை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணால் லாட்ரி என்ன, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையே லாட்ரி சீட்டு மாதிரி தான். ஏன்னா கடவுள் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு உடைய வாழ்க்கையும் லாட்ரி சீட்டு மாதிரி தான். மிகப்பெரிய யோகசாலிகளாக தான் படைச்சி வச்சுருக்காரு. ஆனால் இதை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. தனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிட்டு கெட்ட எண்ணங்கள் அதிகமாக சுற்றி இருக்கும். ஏன்னா பாவ கிரகங்கள் அவங்களுக்கு சரியாக வேலை செஞ்சிட்ருக்கோம். அதனால் ஒரு நல்ல வழி சொல்லும்போது உடனே அங்கேருந்து கட்டாயிருவாங்க. ஆனால் நடக்காத விஷயத்துக்காண்டி போராடிக்கிட்டு இருப்பாங்க, கடன் வாங்குவாங்க, தொல்லைகளை அனுபவிச்சிட்ருப்பாங்க. வாழ்க்கையில் ரொம்ப ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி ஜாதகம் இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தில் அவருக்கான அமைப்பு என்ன இருக்கோ அந்த அமைப்பில் அவர் நூறு பர்சன்ட்டு செயல்பட்டார்னா அவர் வாழ்க்கை ஜெயிச்சிரும். அவர் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். லாட்ரி என்ன, லாட்ரியோட மிகப்பெரிய அதிர்ஷ்டமான வாழ்க்கையை அவர் அடைஞ்சிருவார். இப்போ லாட்ரி சீட்டில் அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா அப்படிங்கிற தலைப்பு நான் போட்டேன். காரணம் என்னென்னா, பொதுவாக வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் இல்லாதவங்க லாட்ரி சீட்டில் எப்படி அதிர்ஷ்டத்தை அடைய முடியும்? லாட்ரி சீட்டில் அதிர்ஷ்டம் அடையணும்னா அவங்க வாழ்க்கையிலே அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் இல்லாததுனால தான் பண கஷ்டமே வரும். பணமும் அதிர்ஷ்டமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். பணம் குறையும் போதே அவன்கிட்ட அதிர்ஷ்டம் குறையுது.
அதனால் lottery athirstam உண்டா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கை நிலையிலே தெரிஞ்சிடும். அந்த வாழ்க்கை நிலையை அவங்க மாற்றும் போது தான் அவங்களுக்கு lottery athirstam மட்டும் இல்லை, மற்ற வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா அதிர்ஷ்டமும் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் இப்போ ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ லாட்ரி சீட்டு வாங்கையில் ஃப்ரீயாவாக வாங்குறீங்க? லாட்ரி சீட்டுன்னா பணம் கொடுத்தா தானே கடையில் கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் அது உழுகலைன்னா வெறும் பேப்பர் கீழே வீசிட்டு போகிறது தான், அதில் எதுவும் கே வரப்போகிறதில்ல, அங்கே போய் கேட்கவும் முடியாது. ஆனால் ஜாதகம் பார்த்து இதை சரி பண்ணால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சரியாகுது. ஆனால் அதை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. வீணாக போகிறதுக்கு எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க, ஆனால் வாழ்க்கையில் நல்லா வர்றதுக்கு யாரும் செலவு பண்ணுறதே கிடையாது. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணையில் எங்களுக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை, ஆனால் இந்த நம்பர் எங்களுக்கு தெரிஞ்சால் அதிர்ஷ்டம் கிடச்சிரும்ல, அதனால தான் உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்குறோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன், உங்களுடைய அதிர்ஷ்டங்கிறது ஜாதகத்தில் கிடையாது, உங்கள் வாழ்க்கையிலே இருக்குது, உங்கள் எண்ணத்திலே இருக்குது. அதுதான் உங்களுக்கு இப்படி பேச வைக்கிது. இப்போ நம்பர் தெரிஞ்சால் ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறீங்களே, இந்த நம்பரை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? எனக்கு எப்படி தெரியும்? அந்த நம்பர் தெரியணும், தெரிஞ்சிரு தெரிஞ்சு நான் வச்சுருக்கேன்னா நான் ஏன் உங்கள்கிட்ட நான் இதை சொல்லி கொடுக்கணும்? நீங்கள் ஜெயிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்ச உங்கள்கிட்ட போய் நான் நம்பரை கொடுத்து அதனால எனக்கு கெட்ட பேர் தானே வரும். அதோட நான் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறது கிடையாது. முதல்ல உங்கள் ஜாதகத்தை சரி பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தில் உள்ள நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்து செய்யணும். இப்போ ஜாதகத்தில் ஒருத்தருக்கு கடனே வாழ்க்கையில் இருக்கும், கடன்காரராக அவர் இருப்பார் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு வழி கூட சொல்லுவேன். கடன்கிறது அவர் வாழ்க்கையில் சம்மந்தப்படுதுன்னா கடன் கொடுக்குற இடத்துல நீங்கள் வேலைக்கு சேருங்க அப்படிம்பேன். இல்லை எனக்கு அந்த வேலைக்கு நான் வேறு வேலையில் இருக்கேன், அந்த வேலைக்கு போக முடியாது, நான் கடன் கொடுக்குற இடத்துல வேலைக்கு போக முடியாது, நான் வேறு வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கு கடனே வந்துக்கிட்டு இருக்குது, கடன் நிறைய வருது அப்படின்னா கடன் கொடுத்து வாங்குகிற மாதிரி இவர் ஏதாவது கடன் கொஞ்சம் கொடுத்து வாங்கணும். அதுவும் முடியலை, என்கிட்ட பணமே இல்லை, நான் எப்படி கொடுத்து வாங்குறது, அதோட எனக்கு இருக்கிற கடனுக்கு நான் போய் எங்கேயாவது கடன் கொடுத்தானா நான் கொடுக்க வேண்டிய கடனை உடனே கேட்பாங்க, கஷ்டம் அப்படிம்பாங்க. சரி, ஒரு ஏஜெண்டாக மாறுங்க. கடன் கொடுத்து வாங்குகிற ஒரு ஏஜெண்டாக மாறுங்க. என்னென்னா உங்கள் வாழ்க்கையில் கடன்கிறது சம்மந்தப்படணும். அது சம்மந்தப்பட்டுட்டால் உங்கள் கடன் முடிஞ்சிடும். அதுக்கு முடியுமான்னு கேட்காதீங்க, சம்மந்தப்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஜெயிக்கிறீங்கன்னு பாருங்கள். இதுதான் இப்படி தான் ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் நான் உருவாக்குறது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.